ஒரு கதை சொல்லட்டா சார்? இன்னைக்கு என்ன கதை பார்க்கலாமா? ஒரு அம்மா தெருவில் உட்காந்து என்னத்தையோ தேடிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா ஒரு சுஃபி ஞானி. அவங்க பேர் என்னன்னா ரபிகா அல் லடாவியா. அந்த அம்மாவுக்கு கண் கூட தெளிவாக தெரியாது. அந்த பக்கமாக வந்திருந்த சில பேர் இவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக வந்தாங்க. என்ன தேடிட்டு இருக்கீங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு அந்த அம்மா, அந்த கேள்வியை அவ்வளோ முக்கியத்துவம் இல்லை, நான் வந்து தே தேடிட்டு இருக்கேன், உங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னாங்களாமா. உதவி செய்ய வந்தவங்களுக்கு ஆச்சரியம், என்ன தேடுறோன்ட்டு தெரியாமையே இப்படி நேரத்தை செலவழிக்கிறாங்களே, நாங்கள் எப்படி உங்களுக்கு உதவ முடியும், எங்களுக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு இருக்காங்க. சரி சரி உங்களை திருப்பி கொண்டு திருப்தி பண்ணுறதுக்காக ஒன்று சொல்கிறேன், ஒரு குண்டூசி தொலைஞ்சு போச்சு, அதை தேடுறேன் அப்படின்னாங்களாமா அந்த அம்மா. அதுக்கப்புறம் இவங்களும் சேர்ந்து தேட ஆரம்பிச்சாங்களாமா. கொஞ்ச நேரம் ஆச்சு, ஒன்றும் கிடைக்கல. உதவி செய்ய வந்தவங்களுக்கு அலுத்து போச்சு. அப்புறம் கேட்டாங்க, இந்த பாருங்கம்மா, இது ரொம்ப பெரிய தெரு, அகலமான தெரு, அதனால குறிப்பாக நீங்கள் எந்த இடத்துல அந்த குண்டூசியை தொலைச்சிங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு அந்த அம்மா, நீங்கள் மறுபடியும் அர்த்தமில்லாத கேள்வி கேட்குறீங்க, உங்கள் கேள்விக்கும் நான் தேடுறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னாங்களாமா. இதை கேட்டதும் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சாமா. என்னம்மா நீங்கள் பைத்தியம் மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னாங்களாமா. சரி, மறுபடியும் திருப்திப்படுத்துறதுக்காக சொல்கிறேன், அதை நான் எங்கள் வீட்டில் வந்து தொலைச்சி எங்கள் வீட்டில் தொலைச்சிட்டேன் அதை நான் அப்படின்னு சொன்னாங்களாமா. அப்புறம் எதுக்காக இங்கே வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே தான் வெளிச்சம் அதிகமாக இருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே இருட்டாக இருக்குது, அதனால இங்கே வந்து தேடுறேன், வெளிச்சம் உள்ள இடத்துல தானே தேட முடியும் அப்படின்னாங்களாம் அந்த ஞானி. இந்த கதைக்கு என்ன அர்த்தம்னா, பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது தேடுதல்ங்கிறது ஒரு வியாதி, அது வந்து நம்ம சதா பைத்தியமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு காலம் நம்ம தேடுதல் நிறைவேறாது. வாழ்வுங்கிறது ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு செயல், அதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை. எதையோ தேடணும், ஒரு உந்துதல் இருக்கும். குறிப்பாக எதை தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியாது. அதுதான் வாழ்க்கை. அப்படி எதையாவது ஒன்று தேடி அடைஞ்சிடணும்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு அதிர்ச்சி வந்துடும். அதனால வாழ்க்கைங்கிறது சலிப்பு சலிப்பு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை உண்டாக்கிக்கிறோம். ஒன்று அடைஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று தேட ஆரம்பிச்சிடுறோம். அங்கே இந்த தேடல்ங்கிறது நம்ம ஒன்று அடைஞ்சாலும் அடியேற்று விட்டாலும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும். இதுக்கு முடிவே கிடையாது. இந்த உண்மையை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது பெரியவங்களோட கருத்து. ஏழையும் தேடுறான், பணக்காரனும் தேடுறான், நோயாளியும் தேடுறான், இந்த நோய் இல்லாதவனும் தேடுறான், அதிகாரம் உள்ளவனும் தேடுறான், அதிகாரம் இல்லாதவனும் தேடுறான், முட்டாளும் தேடுறான், அறிவாளியும் தேடுறான். ஆனால் யாருக்குமே என்ன தேடி சாதிக்க போகிறோம், இதுதான் முடியும்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை திட்டவட்டமா. ஒன்று அடைஞ்சிட்டோம்னா இன்னொன்று தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது உங்களின் தேடுபவர் உங்கள் உள்ளே தான் இருக்கிறார், அவரை தேடி கண்டுபிடியுங்கள். இதுதான் ஞானிகள் நமக்கு சொன்ன ஒரு ஃப்ரேஸ். ஒரு சீன தேசத்து அரச அரசர் இருந்தார். அவருக்கு வயசாயிட்டுது. அவருக்கு அடுத்தபடியா ஒரு புள்ளை வந்து பட்டத்துக்கு வரப்போறான், ஆட்சி பொறுப்பை ஏத்துக்க போறான். ஒரு நல்ல தலைவனுக்கு இருக்க வேண்டிய இதெல்லாம் நம்ம மகனுக்கு இருக்கணும் அப்படின்னு அந்த அரசர் விரும்பினார். அப்போ அவர் கத்துக்கிறதுக்காக இளவரசனை ஒரு குரு கிட்ட அனுப்பினார். இந்த குரு என்ன பண்ணார் திரும்ப அவனை பார்த்து சொல்றாரு, இந்த பாருப்பா, நீ என்ன பண்றன்னா இப்பவே பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு போ, நடு காட்டுல போய் உட்காந்துக்கோ, அங்க என்னெல்லாம் சத்தம் உன் காதுல விழுதோ அதை கவனிச்சு கேளு, உன் காதுல விழுந்த ஓசைகள் என்னென்னங்கிறத என்கிட்ட வந்து சொல்லு, இதுதான் தெரியணும், இந்த உன்னா உன்னோட வேலையும் அதுதான் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுறாரு. இளவரசன் காட்டுக்கு போறான். குரு சொன்னபடி ஒரு இடத்துல உட்கார்ந்து கவனிச்சு கேட்டான். அப்போ குரு கிட்ட வந்து திரும்பி வந்தான். என்னென்ன சத்தம் எல்லாம் கேட்டேன்னு அப்படி குரு கேட்டாரு. குருவே, காட்டுல நான் பறவைகள் சத்தம்லாம் கேட்டேன், மிருகங்கள் ஓசையை கேட்டேன், இதை தவிர வந்து இடி மன்னல் மழை இதுகளை சத்தத்தையும் கேட்டேன் அப்படின்னு சொன்னான். குரு யோசனை பண்ணார், நீ இன்னமும் சரியா கேட்கல, ஸோ நீ மறுபடியும் காட்டுக்கு போய் தங்கிட்டு கொஞ்ச நாள் நிதானமா கேட்டுட்டு வா அப்படின்னு சொன்னார். இளவரசனுக்கு ஒன்றும் புரியல, இருந்தாலும் குருவின் கட்டளையாச்சே மறக்க முடியுமா? ஸோ அவன் மறுபடியும் காட்டுக்கு போனா ஒரு இடத்துல உட்காந்தான். கொஞ்ச நேரம் உன்னிப்பா கவனிச்சான். சில நாள் கழிச்சு குரு கிட்ட திரும்பி வந்தான். குருவே, இந்த தடவை எனக்கு வந்து துல்லியமான சில சத்தம் கேட்டுது, தேனி பறக்கிற சத்தம், நீரோடை மெல்லிய ஓசை, இதெல்லாம் கேட்டேன் அப்படின்னா. குரு சிரிச்சார். நீ மறுபடியும் காட்டுக்கு போ, இன்னும் சில நாள் இரு, முழுமையா கவனமா இரு, கேட்டுட்டு மெதுவா வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இளவரசனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, குழப்பமாயிடுச்சு, என்னடா அது ஒன்றும் புரியலையேன்ட்டு மறுபடியும் காட்டுக்கு போய் மௌனமா உட்கார்ந்தான். அப்படியே தியானத்துல ஆழ்ந்து இப்போ வந்து அவனுக்கு தியானத்துல ஆழ்ந்ததுனால இதுவரை கேட்காத ஓசைகள் எல்லாம் அவனுக்கு கேட்டுது. அப்பதான் அவனுக்கு புரியுது, இதுதான் குரு எதிர்பார்த்திருக்காருன்னு. உடனே குரு கிட்ட போனான். குருவே, இந்த தடவை காதுகளுக்கு கேட்க முடியாத சில ஓசைகள் கூட என்னால் உணர முடிஞ்சுது. பூ மலர்கிற ஓசை, சூரியனால் பூமி சூடாகிற ஓசை, காலை பனித்துளியின் புல்லெல்லாம் குடிக்கிற ஓசை, இதையெல்லாம் என்னால கேட்க முடிஞ்சுது குருவே அப்படின்னு சொன்னான். இப்பதான் குருக்கு திருப்தி ஏற்படுத்துதான். இளவரசனை பார்த்து சொல்றாரு, இந்த பாருப்பா, இப்பதான் நாட்டை அழுகிற தகுதி உனக்கு வந்திருக்கு என்று சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்தாராம். எந்த அரசன் தன் மக்களின் எதையும் பேசுகிற மௌன வார்த்தைகளை கூட கேட்கிறானோ அவன்தான் ஆள தகுதி உள்ளவன். எந்த அரசன் தன் மக்களின் உணர்ச்சிகளை உண்மையா உணர்றானோ அவன்தான் முதன்மையான அரசன். எந்த நாட்டில் எப்போ அரசன் வந்து தன்னோட மக்களோட உணர்ச்சிகளை கேட்க மறுக்கிறானோ அன்னிலிருந்து அந்த நாடு அழிய தொடங்கிடும் அப்படின்னு அர்த்தம். இதை தான் அந்த குரு வந்து இளவரசனுக்கு போதிச்சது.
வாயால பேசுறது மட்டும் கேட்கக்கூடாது, உணர்ச்சிகளையும் சேர்த்து தான் கேட்கணும். மக்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளாத அரசர்கள் நீடிச்சு இருக்க முடியாது. அது மாதிரி நாடுகள்ல அடிக்கடி குழப்பம் உண்டாகும், அடிக்கடி ஆட்சி மாறிட்டு இருக்கும். சிறைச்சாலையில ஒரு மூன்று கைதிகள் பேசிட்டு இருந்தாங்க. ஒருத்தன் சொன்னா, நான் இந்த நாட்டு ராஜாவையே எதிர்த்து பேசிட்டு இருந்தேன், அதனால என்னை பிடிச்சி உள்ள போட்டாங்க அப்படின்னா ஒருத்தன். இன்னொருத்தன் சொன்னா, நான் இந்த நாட்டு ராஜாவை ஆதரிச்சு பேசிட்டு இருந்தேன், அதனால என்னை பிடிச்சி இங்க உள்ள தள்ளிட்டாங்க அப்படின்னா ஒருத்தன். அது சரி, நீ என்ன தப்பு பண்ண அப்படின்னு மூணாவது ஆளை பார்த்து கேக்குறாங்க. அதுக்கு அவன் சொல்றான், நான் தான் இந்த நாட்டு ராஜா அப்படின்னு நானாமா. ஸோ இன்னைக்கு கதை நல்லா இருந்ததா? உங்களுக்கு பிடிச்சதா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.